PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் இவங்க மூன்று வேறு திரைப்படங்களையும் பார்த்தீங்கன்னா மிக பிரமாதமாக வெற்றி கொடுத்த ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு திரைப்படங்கள் உண்டு. அப்படி நம்ம ஒரு மூன்று திரைப்படத்தை தான் தேர்ந்தெடுக்கிறோம். என்ன திரைப்படங்கள் என்று தான் இந்த வீடியோவில் வரிசையாக பார்க்கப்படும். எப்படி வெற்றியை கொடுத்தது, எவ்வளோ பெரிய வெற்றி என்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 1991ஆம் ஆண்டு RK Selvamani இயக்கத்தில் இசைஞானி இளையராஜா இசையில் கேப்டன் விஜயகாந்த், ரூபிணி மற்றும் சரத்குமார் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. மன்சூர் அலிகான் அவர்கள் வில்லத்தனத்தை காமிச்சிருப்பார். மிக அருமையான ஒரு திரைப்படம். வீரப்பன் இருக்கும்போதே மிக பிரமாதமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். மிக அருமையாக பல காடுகளில் மிக கஷ்டப்பட்டு எடுக்கப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் ஒவ்வொரு ஃபைட் சீனும் பார்த்திங்கன்னா மிக அருமையான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா திரையரங்கில் 325 நாள் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்தது. பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா கொண்டாடி பட்டையை கலப்பது. அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா கேப்டன் பிரபாகரன் என்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா பேப்பரில் வரும், மற்றபடி போஸ்ட்டு எங்கேயுமே ஒட்ட முடியலை. இருந்தாலும் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா வரலாறு பேசும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி. எந்த ஒரு நடிகனுக்கும் இவ்வளோ பெரிய ஒரு வெற்றியை கொடுத்திருக்கிறாரு கேப்டன் பிரபாகரன். விஜயகாந்த் அவர்களுக்கு பேர் சொல்லும் அளவுக்கு மிக பிரமாதமான ஒரு வெற்றி கொடுத்த திரைப்படம் தான் கேப்டன் பிரபாகரன். இன்றும் பேசப்படும் அளவுக்கு மிக பிரமாதமாக உள்ள திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. கேப்டன் பிரபாகரன் மிக பிரமாதமான ஒரு பிளாக் பாஸ்டர் வெற்றி திரைப்படம். இன்றும் திரையரங்கில் பார்ப்பதற்கு ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. கேப்டன் பிரபாகரனில் ஆஃப் அன் ஹவருக்கு பிறகு தான் கேப்டன் விஜயகாந்த் வருவார். எந்த ஒரு கதாநாயகனும் இப்படி ஒப்புக்கொண்ட மாட்டார். மிக அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளியான ஆட்டமாக தேரோட்டமாக பட்டி தொட்டியெல்லாம் முளைத்து கொண்டிருந்த மிக பிரபலமான ஒரு திரைப்படம் தான் கேப்டன் திரைப்படம். இன்றும் பேசப்படும் அளவுக்கு மனசில் நிற்கிற அளவுக்கு ஒரு திரைப்படம் என்றால் அது கேப்டன் பிரபாகரன் தான். விஜயகாந்த் அவர்களுக்கு மிக அருமையாக பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலும் கொடுத்தது. 1991இல் வசூலை பின்னி எடுத்த ஒரு சிறந்த ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் கேப்டன் பிரபாகரன். இன்று ரசிகர் மத்தியிலும் மற்றவங்க மத்தியிலும் திரையரங்களும் இன்று நின்று தடம் பதித்த ஒரு திரைப்படம் என்றால் விஜயகாந்த் அவர்களுக்கு இந்த கேப்டன் பிரபாகரன் என்ற திரைப்படம் தான். அதற்கடுத்து அடைமொழி வைத்து கேப்டன் கேப்டன் என்று பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பேர் புகழ் பேசும் அளவுக்கு மிக பிரமாதமாக கொடுக்கப்பட்ட திரைப்படமாக இந்த திரைப்படமும் அமைந்தது. கேப்டன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம். அடுத்ததாக உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் நடிப்பில் பல திரைப்படங்கள் இருக்கிறது. ஆனால் இருந்தாலும் 1992இல் வெளிவந்த தேவர் மகன் திரைப்படம். இந்த திரைப்படத்தோட இயக்குனர் பரதன். இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் இசைஞானி இளையராஜா. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் உலகநாயகன் கமலஹாசன், ரேவதி, கௌதமி மற்றும் வடிவேல் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடித்திருப்பாங்க. ஒரு அருமையான கதாபாத்திரத்தில் சிட்டியில் படிச்சுட்டு வர நமது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜாதி தேவர் சமூகத்தை பற்றி எடுத்திருப்பாங்க. மிக அருமையாக அந்த திரைப்படத்தோட கதை வசனங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் தான் எடுத்திருந்தார். அந்த திரைப்படத்தில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு பயிற்சியும் மிக அருமையாக இருக்கும். அந்த கிளைமேக்ஸில் தலையை வெட்டி வைக்கிற சீனு பார்த்திங்கன்னா நாசர் அவர்களுக்கு அந்த சீனில் உலகநாயகன் கமலஹாசன் அவர் தான் இந்தந்த சாட்டு இப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பரதன் இயக்குனருக்கே சில விஷயத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறாரு. அந்த அளவுக்கு உலகநாயகன் அவர்கள் பேர் சொல்லும் அளவுக்கு மிக பிரமாதமாக அமைந்த திரைப்படம் தேவர் மகன். இன்றும் ரசிகர்கள் மத்தியிலும் மனசில் மற்றவங்க மனசிலும் நிற்கிற அளவுக்கு மிக அருமையாக அமைந்த ஒரு பிளாக் பஸ்டர் வெற்றி வெள்ளி விழா கொண்டாடியது. பட்டையை கலப்புற அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த திரைப்படத்திற்கு பிலிமேரி அவார்டு வழங்கப்பட்டது. எப்படின்னா உலகநாயகன் அவர்களுக்கு இந்த திரைப்படத்துக்கு ஃபிலிமேரி அவார்டும் அந்த திரைப்படம் வெளிவந்த நாளில் வழங்கப்பட்டது. இந்த திரைப்படத்தில் பங்கு இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் செம்மையாக இருந்திருக்கும். இருந்தாலும் திரைப்படத்தில் மாசு காமிச்சிருப்பார் உலகநாயகன் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். அந்த போற்றி பாரடி பொண்ணு அந்த பாட்டு, தேவர் பாட்டு மிக அருமையாக அமைந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படம் உலகநாயகன் அவருக்கு. இதையும் நம்ம கூறலாம். அடுத்ததாக நம்ம உலகளவில் பேசப்படும் அளவுக்கு இந்தியா அளவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் பாஷா 1995ஆம் ஆண்டு சுரேஷ் கிருஷ்ணா இயக்கத்தில் தேவா இசையில் பட்டையை கலப்புற அளவுக்கு பட்டி தொட்டியெல்லாம் உழைத்த மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மற்றும் ரகுவரன், நக்மா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் இன்றும் ரசிகர் மத்தியில் பேசப்படும் அளவுக்கு பார்த்திங்கன்னா 700 திரையரங்கில் ஓடி மிக அருமையாக ஒரு வருடம் கடந்துலாம் ஓடி மிக பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுத்த திரைப்படம் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்று இன்றும் பேர் நிலைத்து கொண்டிருக்கு. மிக அருமையான ஒரு நடிகர் என்றால் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை தான். அவருக்கு இன்றும் பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் ரீலீஸ் பண்ணால் திரையில் பார்க்கறதுக்கு ரசிகர்கள் உற்சாகமாக இருக்கிறார். அப்படி ஒரு பிரமாதமான ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படம் தான். அதனால தான் இன்றும் பேசப்படுகிறது பாஷா திரைப்படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்த வீடியோவில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு சாதனைகளில் மிக பிரமாதமான வெற்றி கொடுத்த ஒவ்வொரு திரைப்படங்களை பார்த்தோம். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.